He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
பாகிஸ்தானில் முத்தரப்பு சீரியஸ் நடந்துட்டு வருது. யாரா இருக்கு அப்படின்னா நியூசிலாந்து, சவுத் ஆப்பிரிக்கா, பாகிஸ்தான் 3 பேரும் சேர்ந்து முத்தரப்பு சீரியஸ் ஆடிட்டு வர்றாங்க. இந்த சாம்பியன்ஸ் டிராஃபிக்கு முன்னாடி இது ஒரு பயிற்சி களமாக அவங்களுக்கு இது அமைஞ்சிருக்குது. இப்போ இதில் ஃபஸ்ட்டு போட்டியில் நியூசிலாந்து வந்து சவுத் ஆப்பிரிக்கா வீழ்த்திட்டாங்க. ரெண்டாவது போட்டியில் நியூசிலாந்து பாகிஸ்தானை வீழ்த்திட்டாங்க. இப்போ ரெண்டு போட்டியையும் ஜெயிச்சு நியூசிலாந்து ஃபைனலில் போய் நிற்கிறான். இப்போ சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையான போட்டி. இதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க நியூசிலாந்தோட ஃபைனல் போய் ஆடணும், தோக்குறவங்க வீட்டுக்கு போகணும். அந்த மாதிரியான ஒரு முக்கியமான போட்டி நேற்று நடந்தது. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் எந்த போட்டியை எப்படி ஆடுறாங்க, எந்த நேரத்தில் என்ன மாதிரியான ஒரு கேமை வெளிப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத சொல்லவே முடியாதுங்க. திடீர்னு ஆஸ்திரேலியா போவாங்க, ஆஸ்திரேலியாவில் ஆஸ்திரேலியா மண்ணிலேயே வச்சு ஆஸ்திரேலியாவை புரட்டி எடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை வெளிக்காட்டுவாங்க. அதே வேகத்தோட பங்களாதேஷ் வருவாங்க, பங்களாதேஷோட போய் தோப்பாங்க. எப்படி ஆஸ்திரேலியா மண்ணில் சாய்ச்சிட்டு பங்களாதேஷில் போய் தோப்பாங்க. அதனால் எந்த நேரத்தில் எப்படி என்ன மாதிரியான கேமை வெளிப்படுத்துவாங்க அப்படிங்கிறது பாகிஸ்தான் cricket டீமுக்கும் தெரியாது, பாகிஸ்தான் ரசிகர்களுக்கும் தெரியாது. இதுதான் அவங்களுடைய பாசிட்டிவும், இதுதான் அவங்களுடைய மைனஸும். இதுதான் தோக்க வேண்டிய போட்டியில் ஜெயிப்பாங்க, ஜெயிக்க வேண்டிய போட்டியில் தோப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு அணி தான் எப்போவுமே கன்சிஸ்டன்ஸ், ஒரு நிலைத்தன்மை இல்லாத ஒரு அணி எதுன்னு கேட்டால் அது பாகிஸ்தானை தான் நம்ம சொல்லுவோம். சரி, இப்போது இங்கிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் நடந்த போட்டி வந்து சுவாரஸ்யம் இல்லாமல் போச்சு. ஒன் சைடு மேட்ச் மாதிரி போச்சு. இந்தியா 352 ரன்கள் அடிக்க இவங்க 214 அடிச்சு கிட்டத்தட்ட 142 ரன்கள் வித்தியாசத்தில் இங்கிலாந்து தோப்பான். சுவாரஸ்யம் இல்லாமல் நான் மேட்சோட வந்து டிவியில் வந்து சேனலை தான் மாற்றி பார்த்தா பாகிஸ்தானும் சவுத் ஆப்பிரிக்காவும் ஆடிக்கிட்டு இருக்காங்க. சரி, கொஞ்ச நேரம் பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா கண்கள் அதிலிருந்து விளக்க முடியலைங்க. அந்த மாதிரியான ஒரு செம்மையான போட்டி அது. ஏன்னா டாஸ் வின் பண்ண சவுத் ஆப்பிரிக்கா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி 356 அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய டார்கெட்டை பாகிஸ்தானுக்கு செட் பண்ணுறாங்க. இதில் வந்து பவுமா, கேப்டன் பவுமா 82 ரன்களையும், பியூக்ஸ் பிரிக்ஸ் ஒரு 82 ரன்களையும், மிடில் இறங்கின கிளாசன் அதிரடியாக ஆடி ஒரு 87 ரன்களையும் அடிக்காப்புல. தொடர்ந்து 357 அடித்தா வெற்றி பெறலாம் அப்படிங்கிறதோட பாகிஸ்தான் இறங்குறாங்க. என்னத்தை இவங்கெல்லாம் சேஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு வந்து ஒரு சுவாரஸ்யம் இல்லாமல் தான் பாகிஸ்தான் ரசிகர்களே பார்த்துருப்பாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரியே ஆரம்பத்துலலாம் விக்கெட்டை கொடுத்தாங்க. 91 ரன்னுக்கு 3 விக்கெட் போயிருச்சு. யார்? பாபர் அசாமு, ஃபக்கர் ஜமான் இவங்கெல்லாம் சொற்ப ரன்கள் அவுட் ஆகிட்டாங்க. 91 ரன்னுக்கு 3 விக்கெட் போச்சு. அவ்வளோதான் வந்து பாகிஸ்தான் கதை முடிஞ்சது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க நேரத்தில் தான் கேப்டனும் வைஸ் கேப்டனும் கை கோர்க்குறாங்க. யார்? முகமது ரிஸ்வானும் சல்மானும் கை கோர்க்குறாங்க. படிப்படியாக பாகிஸ்தானை சரிவுலேருந்து மீட்கிறாங்க. ஆரம்பத்தில் ரொம்ப ஸ்லோவாக ஆடி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸ் ஆகுறாங்க. ஒரு கட்டத்தில் இவங்களுடைய பார்ட்னர்ஷிப்பை சவுத் ஆப்பிரிக்கா பவுலர்களால் பிரிக்கவே முடியலை. என்னென்னமோ பண்ணுறாங்க. மகாராஜா, முத்துசாமி, முட்லர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிடி எல்லா பவுலரையும் யூஸ் பண்ணுறாங்க. யாராலையும் இந்த பார்ட்னர்ஷிப்பை பிரிக்கவே முடியலை. ஒரு கட்டத்தில் ஈஸியாக ஜெயிக்க வேண்டிய கண்டிஷன் கொண்டு போய் ஜெயிச்சும் போடுறாங்க. 49 ஓவர்லேயே 357 ரன்களை அடித்து ஜெயிச்சிடுறாங்க. இதில் கேப்டன் ரிஸ்வான் கடைசி வரைக்கும் not out ஆகி 122 ரன்களை அடித்து களத்தில் இருந்து பாகிஸ்தானுக்கு வெற்றியை தேடி கொடுக்காப்புல. சல்மான் வந்து கடைசி நேரத்தில் 134 ரன்களை அடித்து அவுட் ஆகி போகிறாப்புல. 4 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றியை, சாரி 6 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பதிவு செய்கிறாங்க பாகிஸ்தான். இப்போ இவங்க வந்து ஃபைனலில் நாளைக்கு நியூசிலாந்து கூட மோத போகிறாங்க. இப்போ இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் 2 சாதனைகள் பதிவாயிருக்குங்க. என்ன அப்படின்னா, ஹையஸ்ட் ரன் சேஸ், இது வரைக்குமான போட்டிகளில் பாகிஸ்தானுடைய ஹையஸ்ட் ரன் சேஸ் இதுவாக அமைஞ்சிருக்கு. 356 ரன்களை அடித்து சேஸ் பண்ணி ஜெயிச்சது வந்து ஃபஸ்ட்டு ஹையஸ்ட் ரன் சேஸாக வந்து இருந்திருக்கு. இதுக்கு முன்னாடி 349 என்னமோ தான் சேஸ் பண்ணியிருக்காங்க. அது ஒரு சாதனையாக பதிவாயிருக்குது. ரெண்டாவது சாதனையாக பார்ட்னர்ஷிப்புங்க. ஹையஸ்ட் பார்ட்னர்ஷிப்பாக பாகிஸ்தானுடைய இது வரைக்குமான cricket டில் பாகிஸ்தானுடைய ஹையஸ்ட் பார்ட்னர்ஷிப்பாக ரிஸ்வானும் சல்மானும் ஆடினது 260 ரன்கள் அடிச்சிருக்காங்க. அது வந்து ஹையஸ்ட் பார்ட்னர்ஷிப் அமைஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி 238 என்னமோ தான் வந்து இருந்தது, அதையும் பிரேக் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி 2 சாதனைகளோட போட்டியை முத்தாய்ப்பாக முடிச்சிருக்கிறாங்க. பாகிஸ்தான் ரசிகர்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு கொண்டாட்டமான போட்டியாக அமைஞ்சிருந்தது. நாளை ஃபைனலை எதிர்நோக்கி காத்திருக்கிறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.